அம்மன் ஆன்மீக நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா மாசி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், கிரக பயிற்சிகள் பற்றியும், அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன பலாபலன்கள் இருக்குது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த மாசி மாசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே சூரியன் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல அமர்ந்து அருள்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் மாசி மாதம். இந்த மாசி மாசத்துல பல்வேறு விதமான சிறப்புகள் இருந்தாலும் ஒரு பொதுவான ஒரு சில சிறப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில, இப்ப உலகத்துல பாத்தீங்கன்னா சுபகாரியங்கள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. தங்கம் வெள்ளி விலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த மாதத்தோட பிற்பகுதியில குறையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பாருங்க, அரசியல்வாதிகள் சச்சரவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் குறைய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இப்ப இந்த மாதத்துல 9 சுப முகூர்த்தங்கள் வருது. அது மட்டும் இல்லாம வாஸ்து நாள் இருக்குது. மிகவும் சிறப்புக்குரிய மகா சிவராத்திரி அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த மாதத்துல தொடங்குதுங்க, இந்த மாதத்துல இருக்குதுங்க. அந்த மகா சிவராத்திரி நன்னாள்ல விரதம் இருந்து நம்ம செய்யல பல்வேறு விதமான பாவங்களை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான நன்னாள் தான் அந்த மகா சிவராத்திரி திருநாள். ஸோ இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றி, உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பற்றி விரிவா பார்ப்போம். கும்பராசி காலச்சக்கரத்தின் 11வது ராசியான கும்பராசிக்கு இப்ப என்ன விதமான பலாபலன்கள் நடக்க இருக்குது இந்த மாசி மாசத்துல அப்படிங்கிறத பார்க்க போறோம். நம்ம யாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இப்ப கும்பராசினா காலச்சக்கரத்தின் 11ஆம் இடத்தோட அதிபதினா சனி பகவான் தான். இப்ப நமக்கு நடந்துகிட்டு இருக்க சூழ்நிலை என்ன அப்படின்னா ஏழரை சனி காலகட்டமா இருக்குது. சனி பகவான் ராசியிலேயே அமர்ந்திருக்கார். உங்களுடைய ராசிநாதனும் சனி பகவானாவே இருக்கிறார். அப்ப என்னன்னா என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, இப்ப நமக்கு எந்த ஒரு துறையை எடுத்து எது சார்ந்த முயற்சி எடுத்தாலும் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அது மட்டும் இல்லாம உடல் அமைப்புகள்ல கொஞ்சம் சோர்வு இருக்குது. பிறகு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற தள்ளி போடுற குணம் வருது. ஆமா, மந்த நிலை அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ராசியில வந்து அமர்ந்துட்டாரு.
கும்ப ராசியிலே வந்து சூரியன் சனி கூட சேர்ந்து அமர்ந்துட்டார். ஒரு இருள் கிரகத்தோடு ஒளி கிரகம்னு சொல்லக்கூடிய ஏழுக்குடையவர் ஒளி கிரகம்னு சொல்லக்கூடியவங்க வந்து அமர்ந்துட்டாங்க. இப்போ ஒரு பிரகாசமான சூழ்நிலை நமக்கு தெரியுது, நல்லா இருக்குது. அதே போல ஐந்து கூடிய புதனும் வந்து அமர்ந்திருக்கிறார். ஐந்து கூடிய புதனும் வந்து அமர்ந்திருக்கிறார். அப்ப ஆழ்மன எண்ணங்கள், ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையும் வந்து அமைஞ்சிருக்கு. அப்ப என்னன்னா, நீண்ட நாளா நமக்கு நடக்காத நல்ல விஷயங்கள் அனைத்துமே இனி நடக்க போகுது. காரணம் என்ன அப்படின்னா, சூரிய பகவானோடு புதனும் சேர்ந்து அந்த அமர்ந்து இருக்கையில என்ன நடக்கும் பாருங்க. இப்ப உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றல், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அப்ப குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுறது, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை யோசிக்கிறது, அடுத்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோவில் வழிபாடு செய்யறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது. அடுத்து பாருங்கன்னா குழந்தைகளோட உயர்வு நோக்கி யோசிக்கிறது, அவங்களோட உயர்வுக்காக பல்வேறு விதமான வேலைகளை செய்யறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாகுது. அடுத்து கணவன் மனைவி ஒற்றுமை. நீண்ட நாளா அந்த அந்த சனி பகவானோட சனி சூரியன் அப்படிங்கிற ஒரு அமைப்புல பார்த்தீங்கன்னா வாக்குவாதம், விவாதம், ஆமா தர்க்கவாதம் இப்படிலாம் நடந்துகிட்டு இருந்துச்சு இல்லையா? அதெல்லாம் கொஞ்சம் மாறப்போகுது. மாறப்போகுதுன்னா என்னன்னா, கொஞ்சம் அறிவுபூர்வமாக செயல்படக்கூடியது, குழந்தைகளுக்காக உங்களுக்காக எதிர்காலம் குறித்து சிந்தித்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒற்றுமை பலப்படக்கூடிய காலகட்டமாக மாறுது. ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு மாறுது. அப்ப நல்லா இருக்குது. இதுவரையும் ஒரு சூழ்நிலை சரியில்லாமல் இருந்தது. அதே நேரத்தில் நம்மளை ஒரு இருள் சூழ்ந்திருந்தது மாதிரி இருந்துச்சு. இப்போ பிரகாசமாக நம்ம வெளிச்சத்துல இருக்கிறோம். இப்போ எல்லா விஷயங்களும் நமக்கு நல்லபடியாக தெரிய போகுது. என்னென்ன எப்படி எப்படி வாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன விஷயத்துல நம்ம ஈடுபடலாம், நம்மளோட முன்னேற்றம் எங்கே இருக்குது அப்படிங்கிறது குறித்து உங்களுக்கு தெளிவடையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதுவும் இல்லாம 4, 9 கூடிய பாக்யாதிபதி இரண்டாம் இடத்துல வந்து உச்ச நிலையில ராகு கூட சேர்ந்து இருக்கிறார். அப்ப என்னன்னா பயணம் சார்ந்த விஷயங்கள், வெளியூர், வெளிநாடு, அதே போல அப்பாவோட சொத்துக்கள், அப்பா சார்ந்த உறவு முறைகள் எல்லாமே உங்களுக்கு உதவிகரமாக அமையப்போகுது. அடுத்து பாருங்க என்னன்னா இடம், வீடு, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒன்று வாங்க போறீங்க உறுதியா. அப்படியும் இல்லைன்னா இன்னொரு விஷயம் சொல்றேன், இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா காரு வாங்கணும் ஆசை, காரு வாங்கணும், வீடு வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கணும், தங்க நகை வாங்கணும் இப்படின்லாம் இருக்கும் இல்லையா? இவை அனைத்தும் பெறக்கூடிய அவரவர் வசதிக்கேற்று இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகிருக்குது. உங்களுடைய பேச்சே ஒரு இனிமையா இருக்க போகுது. எப்போதுமே நம்ம வந்து ஒரு லெவல்ல இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் இப்போ உங்களுடைய பேச்சு எல்லாராலும் விரும்பக்கூடிய வகையில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. சொன்ன சொல்ல காப்பாத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் நடக்குது. பணப்புழக்கம் அதிகரிக்க போகுது. ஏன்னா குரு பரிவர்த்தனை எதிர்பாராத வகையில ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாகுது. ஏன்னா 9 குடையவராக இருக்கிறார் இல்லையா? 4 9 குடையவர் 2ல வந்து அமர்ந்து அது சுக்கிரனாக இருக்கிறதுனால என்ன நடக்குதுன்னா, அதுவும் உச்ச பலம் பெற்று குருவோடு பரிவர்த்தனை செய்யறதுனால பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வகையில உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம், அதே நேரத்தை எதிர்பாராத வகையில உங்களுக்கு பணம், பொருள், செல்வாக்கு வந்து சேர்றது அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. லாட்டரி டிக்கெட் யோகம் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த காலத்துல நீங்க முயற்சி செய்யலாம். லாட்டரி டிக்கெட் அடிக்குமா, ஏதோ ஒன்று திடீர்னு ஒரு நல்ல ஒரு பொருளாதாரம், பண பொருளாதாரத்துக்குள்ள நாங்கள் போயிட மாட்டோமா அப்படின்னு ஏங்குறது உண்டு. அவங்களுக்கு இந்த காலகட்டத்தை அவங்க பயன்படுத்திக்கலாம். லாட்டரி டிக்கெட் சார்ந்த விஷயங்கள், திடீர் அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடலாம். ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டிக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுவும் இல்லாமல் வெளிநாடு வெளியூர் பயணம் ரொம்ப நல்லா இருக்கு. தாராளமாக வெளிநாடு வெளியூர்ல போய் சம்பாதிக்கிறதுக்காக, படிக்கிறதுக்காக, பல்வேறு வியாபாரம் சார்ந்த விஷயத்திற்காக, தொழில் சார்ந்த விஷயத்துக்காக போறவங்க அனைவருக்கும் ரொம்ப சிறப்பாக ஆதாயத்தோடு அமைஞ்சிருக்குது. அடுத்து பிள்ளைகளோட சூழ்நிலை பற்றி யோசிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ பிள்ளைகளோட எதிர்காலம் குறித்து சிந்திக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்னொரு விஷயம், இவ்வளவு விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருந்தாலும் மனசுல ஒரு மன அழுத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். ஏன்னா சனி பகவான் ராசியிலே இருக்கிறதுனால ஒரு விதமான அழுத்தம், தயக்கம், இந்த மாதிரி உணர்வுகள் வந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, வார வாரம் சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த தொடர்ச்சியா நீங்க செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சொந்தமா எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சொந்தமா ஏதோ ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு வருது. ஒரு தொழில் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்கு. இல்லை வியாபாரம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. இல்லை வீடு ஒன்று வாங்கிக்கணும் அப்படின்னா வீடு வாங்கலாம். ஒரு இடத்தை வாங்கணும் அப்படின்னா இடத்தை வாங்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல்ஸ் சம்மந்தப்பட்ட துறை, அழகு சாதனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய வகையில இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்ப உங்களோட உழைப்புக்கேற்ற நல்ல வருமானம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குது. உங்களோட முயற்சி தான் ரொம்ப அவசியமாக இருக்குது. உங்களோட முயற்சி எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை, நல்ல கிரக அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு.
அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன விதமான பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்ப அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா எதையும் வேகமாக சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம்னா அதிக ஆர்வம் இருக்கும். எதை செஞ்சாலும் தொழிலாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அவங்களுக்கு தான் இந்த விஷயங்கள். அவங்க வந்து இந்த தொழில் நேர்த்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க கற்று அதன் மூலமாக செய்வாங்க. ஒரு எல்லாரையும் கூட ஒரு சக்சஸ்ஃபுல்லாக செய்யக்கூடிய ஒரு சிந்தனை போக்கு, அதுலேயும் எதுலேயும் ஒரு முன்னாடி போகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு பொருந்தக்கூடிய வகையில் இருக்குது. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கையில இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, உங்களோட குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் இருக்குது. பூர்வீக கோயில்களுக்கு போயிட்டு வர்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அது இல்லாமல் சிறு சிறு பயணங்கள் மூலமாக லாபம். இந்த மார்க்கெட்டிங் சேல்ஸ் துறையில் இருக்கிறவங்க, அந்த மாதிரி கார்பரேட் கம்பெனிகளில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து சதயம் நட்சத்திரம். எதுலையும் வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் எந்த இடத்தையும் தைரியமாக தன்னம்பிக்கையாக முயற்சி செய்யக்கூடியவர்கள், அணுகக்கூடியவர்களாக இருக்கிறது. பெரிய தொழிற்சாலை இயந்திரங்கள் அதை பார்த்தீங்கன்னா கையாளக்கூடிய திறன் உடையவர்களாகவும், அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய நிர்வாக அமைப்புகளில் முக்கிய தலைவர்களாக இருக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சதய நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரம் என்ன மாதிரி அமைப்புக்குள்ள வருது அப்படின்னா, சொந்த தொழில் இப்போ வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும், தாராளமாக செய்யலாம், வருமானம் நல்லபடியாக வரும். உங்கள் பேச்சே மூலதனம் தான், வருமானம் தான். இந்த சேல்ஸு, மார்க்கெட்டிங், அது மட்டும் இல்லாமல் இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, மீடியா துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே, அரசியல் துறைகளில் இருக்கிறவங்க அனைவருக்குமே நல்ல வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கலாம். திடீர் அதிர்ஷ்டம், ஏதோ எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உங்களை வந்து தொடப்போகுது. ஏன்னா சுக்கிரன், உச்ச சுக்கிரன் இணைவு பெற்றிருக்கிறாரு. கண்டிப்பா ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்தே தீர்வாரு. லாட்டரி டிக்கெட் சம்பந்தப்பட்ட விஷயம், ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எதிர்பாராத வகையில ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், இடம் சம்பந்தப்பட்ட யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் கொடுக்க இருக்கிறார். அடுத்து பாருங்க, வேற என்ன இருக்குது அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு? பூரட்டாதியை பொறுத்த வகையில அமைதி, அன்பு இது சார்ந்து இருக்கக்கூடியவங்க, எல்லாரையும் அரவணைத்து போகக்கூடியவங்க, கொஞ்சம் என்னன்னா கௌரவம், அந்தஸ்து இதை விரும்பக்கூடியவர்களா இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர், இந்த அரசு வேலையில் இருக்கிறவங்க கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா நல்லா இருக்கும். ப்ரைவேட் செக்டார்ல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஐடி துறையில் இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் இந்த இடத்துலேருந்து வேற இடத்துக்கு வேலைக்கு தொழிலுக்கு மாறுவோமா அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது.
அதே நேரத்தில் காரு, வீடு இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல முதலீடு செய்யக்கூடிய வகையில ஒரு பொருள் வாங்கக்கூடிய சிந்தனை அப்படிங்கிற ஒரு விஷயமும் அதிகரிக்கக்கூடிய வகையில இருக்குது. தங்க நகைகள், ஆடை ஆபரணங்கள் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நீண்ட நாள் ஆசைகள்லாம் சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேறக்கூடிய வகையிலையும் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. என்ன விதமான வழிபாடு சிறப்புடையதா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில உங்களுக்கு முழுக்க முழுக்க ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமைகள்ல செஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுக்கிறது மிகவும் சிறப்புடையதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.